நம் தமிழ் இதயங்களுக்காக உரக்கச் சொல்லுவோம் உலகிற்கு. அறிவியல் தொழில்நுட்பத்தின் வியத்தகு படைப்புகள், இயந்திரவியலின் இணையில்லா அதிசயங்கள், உலகு வியந்திடும் அரிய பல காட்சிகள், இயற்கையின் வண்ண ஓவியங்கள், அரசியலின் புரியா புதிர்கள், மக்களை ஏமாற்றும் கபட நாடகங்கள் உங்களின் பார்வைக்கு முன். மறந்த நம் தமிழ் மருத்துவம் பாட்டி வைத்தியமாக, கணினியின் மாயைகள், அழகு குறிப்புகள், பல்சுவை தகவல்கள், நாவிற்கு பாட்டியின் பக்குவச் சமையல். ஓரிடத்தில் அனைத்தையும் இணைக்கின்றோம் உங்களின் பார்வைக்கு, சிந்தனைக்காக, உலகை வெல்ல தூண்டுகோலாக. தமிழால் இணைவோம் தரணி வாழ் தமிழரெல்லாம். உடனடி தகவலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் யூடியூபில் தமிழால் இணைவோம் ஸ்மார்ட் டாக்குடன். வரும் திங்கள் முதல் தமிழுக்காக தமிழருக்காக பார்த்து மகிழுங்கள் யூடியூபில் மட்டும் smart talk.